ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் ஆனால் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் தெரிவிங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ அப்டேட்ஸ் வந்து உங்களை வந்து ரீச் ஆகும். நம்ம இந்த வீக்கும் எஸ் மக்களே பல்லாவரம் தான் வந்திருக்கோம். Friday market எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு. இப்போ நியூவாக வரவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் நான் போடுற அப்டேட் உங்களுக்கு வரும். இப்போ பார்க்கிங்லாம் நல்லா கொஞ்சம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லெஃப்ட்டு ரைட் சைடு ரெண்டு பக்கமும் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற பார்க்கிங் மட்டும்தான் ஆக்டிவேட்டில் இருந்தது. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ரெடி பண்ணியிருக்காங்க, இந்த சைட்லேயும் ரைட் சைட்லேயும். காருக்கு வந்து டீசெண்டாக இங்கெல்லாம் முன்னாடி ஷாப் இருந்துச்சு, பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து கார் பார்க்கிங் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல விஷயந்தான், சூப்பர் அப்டேட்டு. நம்ம உள்ளே வந்தாச்சு மக்களே. லாஸ்ட் வீக் வந்து மழையாக இருந்ததுன்னா நானுமே வரலை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிருந்தாங்க நிறைய பேர். பட் மழையாக இருந்தாலும் நான் போகல. இந்த வீக் மழை வந்து இல்லை, சூப்பராக இருக்குது, கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. வெயிலும் அந்தளவுக்கு இல்லை. பட் போக போக எப்படி இருக்கும்னு தெரியல. நம்ம என்ட்ரன்ஸ்லேயே நல்ல க்ரௌடு நல்லா தான் இருந்துச்சு பார்க்கும் போதே. உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு பைக் பார்க்கிங் எல்லாமே டோக்கன்லாம் போட்டுருந்தாங்க பாருங்கள். உள்ளே போகிறதுக்கு தனி டோக்கன், பார்க்கிங்கில் போகிறதுனால நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே டோக்கன் த ஒரு சேம் காஸ்ட்டு தான் வரும், இருபது ரூபா. அது காரு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு உள்ளே காரில் எடுத்து போகிற ரிஸ்க்கு தான். உள்ளே போனீங்கன்னா டிராஃபிக்கில் மாட்டிப்பீங்க, வெளியவே வர முடியாது. பைக்கில் ஓகே தான். இந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டாய்ஸ்லாம் நிறைய இருந்தது, செப்பல் கடை அதெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி இருக்குது. இந்த பல்ப்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பீக்கரே வச்சு கத்திகிட்டு இருக்கோம், பத்து பல்பு அப்படி இப்படின்ட்டு நூறுரூவா அப்படின்னு. அப்புறம் அந்த கிளாத்லாம் நிறையவே பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வீக் என்னென்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்கு, என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் வீடியோட கடைசியில் போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த கிளாத்லாம் நல்லா இருக்க தான் இருக்கா மாதிரி தெரியுது. பட் இது யூஸ்டா இல்லை நியூவா என்னன்னு தெரியல. பட் பார்க்க யூஸ்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் ப்ரைஸ் வந்து ஆவரேஜாக தான் சொல்கிறாங்க, four hundred three hundred five hundred அந்த ரேஞ்சுக்கு தான். அவர்கிட்ட இந்த அடாப்டர்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த பட்டன் ஃபோனுக்கு பேட்ரிலாம் கிடைக்கும் அவர்கிட்ட, பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. இந்த ரேக்ஸ்லாம் கூட போட்டுட்ருந்தாங்க, ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. டூ தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் அந்த ரேக்கோட கவுண்டிங் வச்சு ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். அப்புறம் சில ப்ராடக்ட்லாம் இருந்துச்சு. சிலர் வந்து ஷாப்பில் ஆளே இல்லாமலாம் நிறைய ஷாப் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கடையிலலாம் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு கடையில் நம்ம போய் பார்த்தோம். இந்த கார்னர்லேருந்து எஃப்எம் வந்து உடஞ்சிருக்கு. ஒன் ஃபிஃப்டி சொன்னார். இதை ஃபைனல் பண்ணால் கொடுப்பாரு ஹண்ட்ரட் கூட. பட் இது உடஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் அந்த மேலே உள்ள எஃப்எம்மோட ஆன்டினாவும் இல்லை, ரொம்ப டேமேஜாக இருக்குது. சரி ஓகே, நம்மளுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இது என்னன்னு தெரியல. இது பேட்ரி மாதிரி தான் இருக்குது. பட்டு எவ்வளோன்னு தெரியல, ஹண்ட்ரட் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். நான் கேட்கல அது ப்ரைஸு. அப்புறம் இது சார்ஜிங் போடுற மாதிரி ஏதோ ஒரு கேபிள் உள்ளே வச்சுருக்காங்க. சில ப்ராடக்ட்லாம் அப்படியே பாருங்கள் வீடியோஸ்லேயே. இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க. இது பார்க்க ஹீட்ரு மாதிரி இருக்குது. பட் ஹீட்டரில் ரெண்டு மூணு கம்பிலாம் வரும். இது தனியாக இருக்குது. ட்ரைபாடு ஒன்று இருக்குது.
சில ப்ராடக்ட்லாம் வந்து நிறைய பேர் போட்டிருந்தீங்க மெசேஜ், அது முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணுறேன். சரி, நான் இதில் வீடியோவில் இருந்தால் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் போனால் கூட நான் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுக்க பார்க்குறேன். வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பு பண்ணுங்கள், அதுலேயே நான் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் இல்லை நார்மல் கமெண்டில் போடுறதுனால போட்டு விடுங்க, பார்த்துக்கலாம். இதில் வீடியோஸ்லேயே பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னார், ஃபைனலாக வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது மைக்கு வந்துடும், இது ஸ்பீக்கரு எல்லாமே வந்துடும். டோட்டலாக சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. டேரக்ட் பவரும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நீங்கள் வேறு எதுனா இன்புட் கொடுத்து யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். அதில் இந்த வீணையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாம். இது ஒரு எஃப்எம் பாருங்கள், ப்ளூடூத் ரேடியோ சூப்பராக இருக்குது, டயர் மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால் இதை கவர் பண்ணி போட்டேன். த்ரீ ஹண்ட்ரட் சொன்னார் இது. பட் இது சவுண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு மாதிரி இறைச்சலாக. பட் எப்படி இருக்கும்னு தெரியல, இது வாங்கிட்டு யூஸ் பண்ணாதான் தெரியும். அப்புறம் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட்டாக இந்த கேமராஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹரிசாண்டலாக இருக்கும். இது கொஞ்சம் ஸ்கொயராக சூப்பராக இருந்துச்சு பார்க்க. பட் ஆனால் டிஸ்பிளே கம்பல்சரி போயிட்டுருக்கு. இது பா மேலே பார்த்தாலே தெரியும், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கவர் பண்ணி போட்டேன். ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னார். இது பவுச்சோடு இருந்துச்சு. அது டிஸ்பிளே ஸ்பேருக்கு வேணால் வாங்கலாம், பட் வாங்கி இல்லைனா கலெக்ஷன் மாதிரி எடுத்து வைக்கிறதுனால வைக்கலாம். உடையாமல் இருந்துச்சு, அது ஒரு நல்ல விஷயம். அப்புறம் இந்த எஃப்எம் ரேடியோ ஒன்று பார்த்தேன், அது ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னார். இதை ஒயரோடு இருந்துச்சு. ஆனால் பின்னாடி போடுற அந்த பேட்ரி கம்பார்ட்மெண்ட் காலி, அந்த டோரே இல்லாமல் இருக்குது இது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது இந்த ஷாப்லேயே ஒரு இது என்னன்னு தெரில, டபிள்யூஐஏன்னு போட்டிருக்கு. இது அதுக்கு முன்னாடி எங் பார்த்ததில்ல, எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. இது வீடியோ கேம் விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரெண்டு பீஸ் இருந்துச்சு, இங்கே ஒன்று இருந்துச்சு, பக்கத்து கடையிலே அதே மாதிரி ஒன்று இருந்தது. தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. இந்த குரோமாவில் பார்த்தீங்கன்னா டிவிடி போர்ட்டபிள், அது டிஸ்பிளேவோட ஒன்றில் பிச்சு போட்டு வச்சுருக்காங்க, அப்படியே உடச்சி தனியாக கிடக்குது. இது வாங்கிட்டு போனால் எவ்வளோ ப்ரைஸுன்னு தெரியல, அது கேட்கல, அது ஃபுல்லாக குப்பை மாதிரி இருக்குது, எதுக்கு கேட்கணும் அப்படின்ட்டு விட்டேன் நான். இந்த இந்த ஷாப்பில் ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் அப்புறம் தௌசண்ட் ருபீஸ் சொன்னார். அதை லேப்டாப்லாம் இங்கே ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் எடுத்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க சிலர். இவர்கிட்டே ஒரு நோக்கியா ஃபோன் ஒன்று இருந்துச்சு, அதுவே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாரு, பட்டன் ஃபோனு. நான் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஒர்த்தான்னு எனக்கு தெரியல, இது ஒர்க் ஆகுமானு தெரியல. ஆன் பண்ணி பார்த்தா ஆனும் ஆகலை. பட் our working அப்படின்றாரு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க, இது இவ்வளோ ப்ரைஸ்க்கு ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதுவும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தார். இது ப்ளூடூத்து மைக்கு இன்புட் கொடுத்து யூஸ் பண்ணலாம். ரெண்டு ஸ்பீக்கர் வந்து அவுட்புட் எடுத்துக்கலாம். இதில் சூப்பராக இருந்துச்சு. அந்த மேலே உள்ள பேனல் மட்டும்தான் ஸ்பீக்கர் ஊஃபருக்கு சைடில் வருது பார்த்தீங்களா, அதனோட மேல் கவர் மட்டும்தான் இல்லாமல் இருந்துச்சு. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு நல்லா சூப்பராக இருக்குது. சூட்கேஸ் மாதிரி பிடிச்சி தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல க்ரௌடு ஓரளவுக்கு பரவாயில்ல இந்த வீக் வந்து பார்த்தாலே தெரியும். ஆனால் போக போக இன்னும் வந்துகிட்டே தான் இருந்தாங்க க்ரௌடு, பார்த்தா தெரியுது உங்களுக்கு, வீடியோவிலே போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தார், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த மாதிரி டீலிங்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீ மூணு பீஸ் எடுத்து பார்த்துருந்தோம். அதில் ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் சாம்சங்கோட அந்த டிவிடி பிளேயர் இருக்குல்ல, நம்ம லேப்டாப்க்கெலாம் கூட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம், அந்த ஒரு இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். இது டோட்டலாக பேசி அவர்கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு வந்தேன். அவர் டோட்டலாக செவன் ஹண்ட்ரட் கிட்ட சொன்னார். அந்த மூணு பீஸும் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இந்த பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா இந்த விஹெச்எஸ் ஒரு மூணு பீஸ் இருந்துச்சு. நேஷ்னல்து வந்து ரொம்ப ஓல்டு மாடல் அது, அது தௌசண்ட் ஃப டூ தௌசண்ட் சொன்னார். இது ரெண்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டாச்சியும் இது பிபிஎல்து பார்த்தீங்கன்னா thousand five hundred thousand five ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஹெட்டெலாம் கூட ஓப்பன் பண்ணி பார்த்தோம், உள்ளே நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் இது ஃபோர் தௌசண்ட் சொல்கிறாங்க. பட் இது ஃபோர் தௌசண்ட்க்கு இது ஒர்த்தா எப்படின்னு தெரியல, இதை பற்றி எனக்கு தெரியல இது என்னன்ட்டு. பட்டு பீஸ் நல்லா தான் இருக்குது. மேலே அந்த ரேப்லாம் போட்டு வச்சுருந்தேன், ஓப்பன் அண்ட் க்ளோஸில் ஸ்மூத்தாக தான் இருக்குது. Four thousand. But உங்களுக்கு என்ன ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்க இல்லை பல்லாவரம் போனவங்களுக்கு என்ன ப்ரைஸ் சொன்னாங்க சொல்லுங்க, கேளுங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வச்சுட்டு நம்ம போய் ப்ரைஸ் கேட்டோமோ கொஞ்சம் அதிகமாகவே சொல்கிறாங்க, சில இடத்துல கம்மியாகவும் சொல்கிறாங்க. பட் நீங்கள் நார்மலாக ஒரு கஸ்டமராக போய் கேட்கும்போது ஓரளவுக்கு ரேட் அதிகமாக சொல்கிறாங்களா என்னன்ட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க மறக்காமல். ஏன்னா கேமரா எடுத்துன்னு போனாலே ஒரு ரேட் வந்து அதிகமாக சொல்கிற மாதிரி எனக்கு என்ன ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரே இந்த பொட்டி பார்த்தீங்கன்னா அது லாக்கர் வரும்ல, இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. இந்த பாஸ் போட்டு வைக்கிற மாதிரி கீலாம் இது பண்ணுற மாதிரி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. லேப்டாப்பு அந்த டேப்பும் வந்து ஒரு ஹிந்திக்கார ஆள் வந்து கேட்டுட்டு இருந்தார், அது ஒர்க்கிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் த்ரீ தௌசண்ட் இல்லை டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோனி இது கேட்டிருந்தாரு. அந்த டேப் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் சொன்னார். ஒயிட் கலரில் சைடில் இருக்குங்களா, இது எயிட் ஹண்ட்ரட்னு சொன்னார். அவர் வாங்கலை, அதோட போயிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது ப்ரொஜெக்டர் தான் நினைக்கிறேன், இது இந்த வீடியோ ப்ரொஜெக்டர்னு நினைக்கிறேன், பழைய மாடலு. பட் இது ப்ரைஸ் கேட்டேன், அது ஆல்ரெடி ஓக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. பட் இதை பா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, கவர் பண்ணி போட்டேன். ப்ரைஸ் கேட்டால் சரி அதை ஆல்ரெடி வாங்கி வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தாலே தெரியும், இங்கே பாருங்கள் சைடில் போட்டிருக்கு பிராண்ட் நேம்லாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணி போட்டேன். அதுக்கப்புறம் மைக்ரோ ஓவன்லாம் ரெண்டு பிராண்ட் இருந்தது, கோத்ரேஜ் ஒன்று, சாம்சங் ஒன்று, ஃபைவ் தௌசண்ட் சொன்னாங்க. மைக்ரோ ஓவன்லாம் தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க. இவர்கிட்டே இண்டக்ஷன்லாம் கூட இருந்துச்சு.
வேணுன்றவங்க பாருங்கள். இது வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சொன்னார் இந்த மானிட்ரு எல்ஜியில். ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார். சரி அவருக்கு ஃபைனலாக எவ்வளோ முடியும் அப்படின்னாரு. தா இல்லை ஃபைனல் ரேட்டு அதே தான், ஃபிக்ஸ்டு ரேட்டுன்னு சொல்லிட்டாரு. இந்த அக்காயில் வந்து இது டூ ஹண்ட்ரட் சொன்னார் இதில். அதில் பட்டு இது சூப்பராக இருந்தது பார்க்க, எல்லாமே நல்லா தான் ஒர்க் ஆச்சு பட்டன்லாம் கூட. சரி மேலே பார்த்தா அந்த வால்யூம் கண்ட்ரோலர் இல்லை, அதே ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட். எல்லாம் இதை கண்டிப்பாக வாங்கியிருப்பேன். ஒருத்தர் கேட்டிருந்தார் நம்ம சப்ஸ்கிரைபரு. பட் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது மேலேயே உடஞ்சிட்ருக்கு வேறு. டோட்டலாக அது ரிமூவ் பண்ணி போடுற மாதிரி ஆப்ஷன் இருக்கா இல்லையான்னு தெரியல, அதனால் நான் வச்சுட்டு வந்துட்டேன். பிபிஎல் சானியோ ரெண்டு பேரும் கொலாபரேட் பண்ணி பண்ணது போல் இது அந்த காலத்தில் பிராண்டு. இது அந்த டோர் வந்து க்ளோஸே ஆகலை, அது உள்ளே எதனா ஸ்ப்ரிங்கு போயிட்டுருக்கான்னு தெரியல. ஷாப்பில் இது அண்ணா, அந்த ஷாப்போட அண்ணாவும் காணோம் இங்கே. அதனால் சும்மா வீடியோ மட்டும் கவர் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த டைப்ரைட்டிங் மிஷினும் ஒன்று இருந்துச்சு, டீலக்ஸா ஏதோ போட்டிருக்கு பிராண்டு. எல்லாம் பா அந்த பாக்ஸோடு இருந்துச்சு. இது இது கண்டிப்பாக விண்டேஜ் மாடல் தான் இது. அந்த பாக்ஸு டைப்லாம் இப்போது வர்றது கிடையாது, இப்போ நார்மலாக தான் வரும். முன்னாடிலாம் பாக்ஸ் போட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிவிடி பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கார் அந்த மாதிரி வர்றதுன்னு நினைக்கிறேன். எனக்கு பார்க்கவே கொஞ்சம் பாக்ஸி டைப்பில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் புதுசாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபோர் தௌசண்ட் சொன்னார் இதை. இது ஃபோர் தௌசண்ட் ஒர்த்தா என்னன்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு. ஃபோர் தௌசண்ட் ஒரு டூ தௌசண்ட் அந்த மாதிரி கேட்டால் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். டிவிடி போட்டு இது டிஸ்பிளேவோட வருது, வீடியோ பிளேயர்னு சொல்லிட்டு இந்த டிஸ்பிளே இருக்குது பாருங்கள். ஃபோர் தௌசண்ட் சொன்னாங்க இதை. இது ஒர்க் ஆகுமான்னு தெரியல. மேலே உள்ள டோர்லாம் கூட உடஞ்சிருக்கு. ஒன் சைடு உள்ளது கேசட் போடுறது, ஒரு சைடு தான் ஓப்பன் ஆகுது க்ளோஸ் ஆகுது. பட் இது என்னன்னு தெரியல. இவர் ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ரேடியோ வந்து நேஷ்னல் பேனசோனிக்கும் ஒன்று இருந்துச்சு. இது நேஷ்னல் பேனசோனிக் இந்த வீக் நிறையவே இருந்துச்சு பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு போட்டிருக்கேன் எம்ஐ. இது ஒர்த்தான்னு தெரில. சிலர் பார்த்துட்டு இருந்தாங்க, வாங்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். இந்த வீடியோஸ்லாம் காமிக்கும் போது சில ப்ராடக்ட்லாம் போட்டிருப்பேன், அதை அப்படியே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சில எல்லாத்தையுமே நம்ம கேட்க முடியாது. இது ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. இதுலேயும் சேம் அதே கண்டிஷனாக லாஸ்ட் டைம் பார்த்த மாதிரி தான் இது. ஆண்டனாலாம் உடஞ்சிருக்கு. கொஞ்சம் டீசெண்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் காம்பேக்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னு வாங்கலான்னு பார்த்தா அது ஆண்டனாவே இல்லை. அதுக்கப்புறம் இது என்ன ப்ராடக்ட்டுன்னே தெரியல. இந்த ஷாப் அண்ணாவும் காணும். சில நான் போகிற டைம் வந்து டிஃபன்லாம் சாப்பிட்ற டைம்ன்றதுனால எல்லாம் அவங்கவுங்க பிஸியாக இருந்தாங்க. இந்த வால்யூம் கண்ட்ரோலர்லாம் கூட இல்லை. இது எனக்கு தெரிஞ்சு விண்டேஜ் மாடல் தான். பட் இது எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பார்க்க ஆம்ப்ளிஃபையர் மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு தே யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கவர் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணேன். இது மேலே ஏதோ வெ வெண்ட்டுலாம் போகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு வேளை ஸ்பீக்கர் எதுனா இருக்குமா என்னன்னு தெரியல. அது உங்களுக்கு எதுனா தெரிஞ்சிச்சுன்னா வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணி விடுங்க.
இவர்கிட்டயே ஒரு ரெண்டு மூணு ரேடியோலாம் கீழே போட்டு வச்சுருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டும் என்னன்னு தெரியல, அந்த ஷாப்பில் விற்கிறவங்களுக்கும் என்ன ப்ராடக்ட்டுன்னு தெரியல. பட் இது வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி காரில் யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இப்போ சில கார்லலாம் வந்து ப்ளூடூத்தே இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காருக்கெலாம் போட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ப்ராடக்ட் இது. பட் அவங்களுக்கு கேட்டால் தெரியல, நானும் அப்புறம் நெட்டில் பார்த்து செக் பண்ணி எடுத்தேன். பட் இதில் நான் பத்து பீஸ் பதினஞ்சு பீஸ் கிட்ட போட்டு வச்சுருந்தாங்க. வேணுன்றவங்க பார்த்து எடுத்துங்க. லாஸ்ட் வீக் போன வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் எடு காருக்கு பிடிக்கிறது அந்த டயருக்கு அதை விற்றுட்டு இருந்தாங்க ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சம்திங்கு. ரெக்கார்ட் பிளேயரோட கேசட்லாம் த்ரீ ஹண்ட்ரட் போட்டிருந்தாங்க. இதில் த்ரீ ஹண்ட்ரடு, அந்த சின்ன கேசட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அந்த ப்ரைஸில். இது வந்து இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதுலேயே நம்ம இதை கவர் பண்ணி போட்டிருந்தோம். இது ஃபோர்டீன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இது மேனுவல் பிளேயர். இது நம்ம அந்த கியர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேசட் போட்டால் ப்ளே ஆகும். அப்புறம் இதுவும் ஒன்று ஒரு பீஸ் ஒன்று இருக்குது. இன்னொன்று அந்த மர்ஃபி ரேடியோ மாதிரி ஒன்று இருக்குங்களா, இது டென் தௌசண்ட் சொன்னாங்க. பட் இது மட்டும் சவுண்டு வர மாட்டேங்குது இதில். பட் ஆன்ல ஆகுது, எல்லாம் ஒர்க்கிங் தான், பட் சவுண்டு மட்டும் கம்மியாக வருது அப்படின்னாங்க. அது எனக்கு தெரிஞ்ச ஆம்ப்ளிஃபையர் உள்ளே எதனா பிரச்சனையாக இருக்கும், அதில் தான் அந்த மாதிரி சவுண்ட் கம்மியாக வரும் எனக்கு தெரிஞ்சு. அந்த க பாருங்கள், கேசட்லாம் அப்படியே சப்பாத்தி மாதிரி உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. பாதி கேசட் தான் இருக்குது. ஓலைச்சுவடிலாம் பார்த்தேன், அ ஆ இ ஈ அதெல்லாம் அந்த பாருங்கள், பார்த்தேன் உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா ஓலைச்சுவடி இதெல்லாம் கூட போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அதில் ரெண்டு இருந்தது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் இங்கே டோஸ்ட்டு, இந்த ப்ரெட் டோஸ்ட் பண்ணுறதெல்லாம் பாருங்கள், கவரோடு இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட் கேட்குறாங்க. இதெல்லாம் கவர் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் பழசாக இருக்குது. டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சிலே தான் சொல்கிறாங்க எல்லாமே. இவருக்கு இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் அது இதுன்னு எக்கச்சக்கமாக போட்டிருப்பார். இவருக்கு தான் ஹீட்ரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அயன் பாக்ஸ்லாம் இவர் நிறையவே வைப்பார் இந்த ஷாப்பில். வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த கிளாத்து, இந்த மேட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போது ஷாப் உள்ளே வந்திருக்காங்க. புக்ஸ்லாம் கூட விற்க ஆரம்பிக்கிறாங்க இப்போ புதுசாக. வின்டேஜ் மாடல் கிளாக்லாம் இருக்குது நிறைய இங்கே. சில இதெல்லாம் பாருங்கள், நம்ம எல்லாமே ப்ரைஸ் கேட்க முடியாது. சிலருக்கே போட்டிருந்தீங்க கமெண்டில், ஏன் ப்ரைஸே கேட்க மாட்டேறீங்க, நமக்கு என்ன தேவையோ அந்த ப்ராடக்ட் மட்டும் ப்ரைஸ் கேட்டால் போதும். இல்லை உங்களுக்கு எதுனா தேவைன்னு நம்ம கமெண்ட் பண்ணி விட்டிங்கன்னா அதை நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கூட நான் உங்களுக்கு செக் பண்ணியோ இல்லை வீடியோவிலையோ ப்ரைஸ் உங்களுக்கு நான் எதனா ஒன்று டீட்டெயில்ஸ் சொல்லுவேன். இது எல்லாத்தையுமே ப்ரைஸ் கேட்டுகிட்டே வந்தால் கடையில் உள்ளவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகும், அவங்களும் பிஸ்னஸ் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல்ல. அந்த ஒரு ரீசன் தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே பாருங்கள் வீடியோஸ்லேயே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட ஒரு கேமரா இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாரு. இந்த ஷாப் வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பி தெரிஞ்சிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அந்த இவர்கிட்ட லேப்டாப்பு, பேட்ரி, அந்த அடாப்டரு, சார்ஜரு அதெல்லாம் நிறையவே விற்றுட்ருப்பார், ரிமோட்லாம். இவர்கிட்ட ஒரு கேமரா இருக்குதுன்னு சொல்லிட்டு த்ரீ தௌசண்ட் சொல்லியிருந்தார். அதை நான் இப்போ வீடியோ உங்களுக்கு அட்டாச் பண்ணி விட்றேன்.
It's on working.
Ah on பண்ணு. அதாவது கேம் லிங்க்னு இருக்குது, பேர் கேம் லிங்க்னு. திருப்பிங்க.
வாட்டர் ப்ரூஃப் கவரேஜோடு
ஹெச்டி செவன் டுவெண்ட்டி டியா? ஓகே.
எவ்வளோண்ணா?
எவ்வளோ வருதுண்ணா?
மூணு ரூபா. ஃபுல் கிட்டோடு இருக்கு.
மூணாயிரம் ரூபா.
ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்கண்ணா. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களா?
ஆ தரேன்.
ஆ சொல்லுங்கள் அப்படியே.
Double nine four zero one six seven five nine six.
ah ah சரி ஓகே. எவ்வளோ ஃபைனலாக வரும்?
டூ இயர்ஸ் தான் சார், கிட்டோட கொடுத்துருவேன்.
சரி ஓகே. இது கோப்ரோ மாதிரி ஒரு ஆக்ஷன் கேமரா தான். அவர் நம்பர் கொடுத்துருப்பேன், வேணுன்றவங்க கால் பண்ணி உங்களுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வீக் போனாலும் இல்லை கொரியர் பண்ணுறதுனால அவர் பண்ணி விட்டுருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அதுக்கப்புறம் பக்கத்து ஷாப்பு போயிட்டோம். நம்ம பக்கத்து ஷாப்பில் வேறு எதுனா இருக்குமான்னு பார்த்துட்டே இருந்தோம். நம்ம அந்த மைக்கு வாங்கியிருந்தோம் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி. இந்த இந்த லேமினேட் பண்ணுறது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னாங்க. பட் ஃபைனல் வந்து அவ்வளோதான் அப்படி ஃபிக்ஸ்டு ரேட்டு தான் அப்படின்னாங்க. வேணுன்றவங்க பாருங்கள். இந்த ரெக்கார்ட் பிளேயர் வந்து டெக்னிக்ஸில் ரெக்கார்ட் பிளேயர் பார்த்தோம். பட் அந்த நீடில் போகிறதெல்லாம் உடஞ்சி துக்கு துக்காக இருக்குது. பட் அது எப்படி செவன் தௌசண்ட் சொல்கிறாங்க இதை. பட் செவன் தௌசண்ட்க்கு ஒர்த்து தானேன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டு மேலே அந்த டாப்லாம் கூட நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, நான் க்ளீன் பண்ணால் சூப்பராக ஆகிடும். ஆனால் அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உள்ளே ஒரு லெதர் ஒன்று வரும். அந்த கே கேசட் போடுற இடத்துல ஒரு லெதர் ஒன்று வரும். அந்த லெதருமே இல்லாமல் தான் இருக்குது. பட் இது ஒர்த்து தானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. நம்ம வாங்கி ஷோ பீஸ் கூட வைக்க முடியாது. இது ரொம்ப கண்டிஷன் இதுவாக இருக்குது. அது நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லைடு ப்ரொஜெக்டர் இருந்துச்சு. பட் இதில் அந்த ஸ்க்ரூலாம் கழட்டியிருக்காங்க. கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் இல்லாமலே இருக்குது. இது ஃபோர் தௌசண்ட் சொன்னாங்க. பட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக தான் இருக்குது. ஆனால் ஸ்க்ரூலாம் கழட்டி வச்சுருக்காங்க. இந்த ஃப்ரண்ட்டு பாருங்கள், லென்ஸு போடுற இடம்லாம் கூட நல்லா சூப்பராக தான் எனக்கு கிளியராக தான் இருக்குது. இது இதுவும் ஒரு பழைய மா காலத்து ப்ரொஜெக்டர் தான் இது. ஃபோர் தௌசண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒர்த்து தான். ஃபேஸ்புக்கிலலாம் வந்து செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இது ரீசன் ப்ரைஸ் தான், ஓகே தான். வேணுன்றவங்க பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அவர்கிட்டயே ஒரு வீடியோ கான் ஒன்று இருந்துச்சு, விஹெச்எஸ் ஒன்று கீழே இருக்குது பாருங்கள். இது இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னார் இதை.
பட் உள்ளே வந்து ஹெட்டு தெரியவே இல்லை, எங்கே இருக்குதுன்ட்டு ஒரு மாதிரி இருக்குது. டிஃ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணாலே ஹெட்டு தெரியும், இதில் தெரியவே இல்லை சரியா. ஒரு வேளை கழனி ஓப்பன் ஆகிடுச்சா இல்லை கழட்டி எதனா வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. இங்கே பார்த்தா தெரியும் உள்ளே அந்த லெதர் இல்லாமல் இருக்குது. அதை தான் சொன்னேன். அவர்கிட்ட இந்த இதுவும் ஒன்று இருந்துச்சு, இது கேசட் போட்டு டேப் ப்ளே பண்ணுறது. இதுவும் பார்த்துருப்பீங்க யாருன்னா. இது ரொம்ப அக்காயிலிருந்து இது ஒரு கண்டிஷனே ரொம்ப மோசமாக இருக்குது பாருங்கள். சைடில் உள்ள அந்த இதெல்லாம் காணும், பேனல்லாம். இதில் நம்ம வின்டேஜ் மாடலில் இருக்காருங்க, வின்டேஜ் உலகம் இருக்காருங்களே, சாரி, அவரோட இதில் ஒன்று சோனி மாடல் இந்த மாதிரி பார்த்துருந்தேன் நான். இது சூப்பராக இருக்கும். பட் ஆனால் இது செம்ம ஹெவி வெயிட்டாக இருக்குது. ஆனால் இதை சோலி முடிச்சுட்டு இருக்காங்க. இதை உடச்சி தான் போடணும் போல். வாங்கினா ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறாரு ஃபைனலாக. பட் இதை வாங்கி ஷோ பீஸாக கூட வைக்க முடியாது போல், அந்தளவுக்கு கண்டம் பண்ணி வச்சுருக்காங்க. இதனோட மதிப்பு தெரியாமல் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது பாருங்கள் எப்படி உடச்சி வச்சுருக்காங்க அந்த கேசட் போடுற இடத்தெல்லாம். சைடில் அந்த ஹுட்டு வரும் ஒரு லேயரு, அந்த ஹுட்டையும் உடச்சி எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த போர்ட்டு அவுட்டு எடுக்கிற போர்ட்லாம் நல்லா தான் இருக்குது. பட் வேணுன்றவங்க பாருங்கள். அந்த ஹீட்டரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட ஒரு அந்த ரெட் கலர் ஒரு ரேடியோ ஒன்று பார்த்தேன். இந்த பென்னு பாக்ஸ்லாம் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் சொல்லியிருந்தார். ஒரு கிட்டத்தட்ட இருக்கும் போல். அதில் நிறைய பென்னு ஒரு பாக்ஸில் எனக்கு தெரிஞ்ச ஐம்பது பென்னோ அறுபதோ என்னமோ வரும் போல். ஒன் டுவெண்ட்டி சொல்லியிருந்தார். நம்ம நண்பர் வந்து பிஎஸ் ஓ பிஎஸ்பி தானே சோனி, ஆமாம், இதை தான் கேட்டிருந்தார். பட் நல்லா தான் இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளேல ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னார். பட் அவர் கேட்டிருந்தார். இந்த சைட்லேயும் அந்த பேனல் உடஞ்சிருக்கு, மேலே உள்ள பட்டனும் இல்லை. ஆனால் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு இது ஒர்த்தான்னு தெரியல. பட்டு உங்களுக்கு யாருன்னா வேணும்னா சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ இவர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த சோலாரோட லைட்லாம் நிறையவே இருந்தது இந்த ஷாப்பில். பட் இது ஷா இந்த ஷாப்லேயும் ஷாப்பும் அவர் சேல் பண்ணுற ஒரு ஆளே இல்லை. அவங்கவுங்க எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. சில ஷாப்பில் ஏன் தான் தெரியல. அதுக்கப்புறம் இந்த மினி கேசட்டு வந்து இவர்கிட்ட இருந்துச்சு, ஒரு அஞ்சு பீஸு டுவெண்ட்டி ருபீஸ் தான் சொன்னார். சரி, நான் ஒரு வேளை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுற அந்த மினி கேசட்டோன்னு நினச்சேன். பட் அது கேமராவுக்கு போடுறது. அப்புறம் இது ஃபோர் கே டிஜிட்டல் டிவின்னு போட்டிருக்கு. இது எதுக்கு யூஸ் ஆகும்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஹெச்டி டிவின்னு போட்டிருக்கு. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரியலையே. ஒரு மூணு போர்ட் இருக்குது, ஒரு இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்குது ஹெச்டிஎம்ஐ. அப்புறம் அந்த ஒரு அஞ்சு கேசட்டு இருக்குங்களா, இது டுவெண்ட்டி ருபீஸ் தான் சொல்கிறாரு ஒரு கேசட்டு. இது வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. பட் இது நமக்கு யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் அந்த ஹெச்டிஎம்ஐ போடுறது அந்த டிவி போட்டு காமிச்சாங்களே, அது வந்து டுவெண்ட்டியோ தேர்ட்டியோ ஏதோ சொன்னார். அப்புறம் இது ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாரு இந்த ஸ்பீக்கரு. இது ஸ்பீக்கர் தானா, இது எதுக்கு யூஸ் பண்ணோன்னு தெரியல. ஒரு இது இருக்குது, ப்ளூடூத் போடுறதுன்னு தான் சொன்னார் அவர். இது ஹண்ட்ரட் ருபீஸு ப்ளூடூத் ஸ்பீக்கர். கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா அது ஆனே ஆகலை. அப்புறம் அந்த வீடியோ கேமரா பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுறது சூப்பராக இருக்குது. புதுசாக எல்லாமே இருக்குது. டோட்டல் செட்டு பேக்கோடு இருக்குது. கேசட்லாம் கூட உள்ளே அந்த பேக்கில் வச்சுருக்காரு அவர். ரேட்டு நான் கேட்கவே இல்லை. அவர் ஷாப் ஓனர் அண்ணா வெளியே எங்கேயோ போயிருக்காராம். வேறு ஒருத்தர் உட்காந்துருந்தார், சும்மா கடையை பார்த்துக்க சொன்னாங்கன்ட்டு. பட் இது வாக்மேன் தானே, இது வந்து பார்த்தீங்கன்னா அதனோட கேமராவோட சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரவே மாட்டுறாரு. இன்னொரு அண்ணா ஒருத்தர் இருந்தார், வாக்மேன் தான் போட்டிருக்கு. சரி இதை மட்டும் கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாம், அது ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பா கேட்டு பார்த்தேன். அது இல்லை, அது அதோடு தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது அதனோட தான் சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு அது தனியாக தான் வரும்னு நினைக்கிறேன். அது ஒரு சோனி வாக்மேன், இதை நான் பார்த்துருக்கேன், நான் ஆல்ரெடி முன்னாடிலாம் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அது அது கூட வர வர்றது பாக்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் எனக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல அது. அதோட அவர் நான் என்னென்னமோ பேசி பார்த்தேன், இல்லை கொடுங்கண்ணா, நான் அது அது கூட உள்ளது கிடையாது அப்படின்ட்டு அவர் கேட்கல. அதோட கொடுத்துட்டு வந்துட்டேன். ஓனருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னார். சரின்னு நான் வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டேன். அதில் இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அவர்கிட்டயும் எடுத்து போய் கொடுத்து கேட்டு பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டாரு. சரின்ட்டு அப்படியே கொடுத்துட்டு வேறு ஷாப்புக்கு கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி கேமராலாம் நிறையவே போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் குப்பை மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய கேமராஸ் இருக்குது அந்த மாதிரி மாடலில். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே போன மாதிரி தான் இருக்குது. எதனால் இந்த பழைய மாடல் கேமராலாம் டிஸ்பிளே போயிருக்குன்னு தெரியல. யூசேஜ்னாலையா இல்லை கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக இதுவாகிடுமா என்னன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மர்ஃபி ரேடியோ தான் நான் இது. இங்கே பாருங்கள் எப்படி உடச்சி குப்பை மாதிரி போட்டிருக்கானுங்க. இதில் ஒரு ஸ்பீக்கர்லாம் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இப்போ உள்ள ஸ்பீக்கர்லாம் அந்த மேக்னெட் மேலேயே தெரியும்ல, அது பாருங்கள் டோட்டலாக ஸ்டீல் மாதிரியே இருக்குது. இந்த கிளாத்லாம் நிறையவே வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போது இந்த ஷாப்பை நான் ஆல்ரெடி போ போகும்போது நான் காமிச்சிருப்பேன். அப்போ இப்போ வரும்போது பாருங்கள் அந்த இதெல்லாம் காலி ஆகிட்டுருக்கு. அந்த விஹெச்எஸ்லாம் பாருங்கள் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
அப்புறம் சில ப்ரொஜெக்டர்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை காமிச்சிட்டு இருந்தார் ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்சில். பட் நான் பிராண்ட் தான் அது. அப்புறம் நம்ம பாய் அண்ணா கடையிலே பார்த்தீங்கன்னா thousand five hundred oh sorry two thousand five hundred சொல்லியிருந்தார் இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன்று சோனி. பட் ஆனால் ஸ்பீக்கர் ரெண்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தார். வேணுன்றவங்க பார்த்து கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி கூட வாங்கிக்கோங்க. இதில் மூணு ஸ்பீக்கர் வந்து மிஸ் ஆகிட்டுருக்கு போல். ரெண்டு ஸ்பீக்கர் தான் வச்சுருக்காரு, ஒரு ஊஃபர் இருக்குது. அப்புறம் இந்த கார் வாஷு பைக் வாஷ் பண்ணுறது இது வந்து ஃபோர் தௌசண்ட் சொல்கிறாங்க. செட்டோடு தான் இருக்குது. பட் நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேஞ்சுக்கு தான் வரும் போல். பட் இது பிராண்டு வந்து நான் அதை காமிக்கிறேன், நீங்கள் பிராண்டு அது அந்த ரேட்டு தான் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சு தான் வரும் போல். ஓகே மக்களே, இப்போ கிளம்பியாச்சு, நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போது சில ப்ராடக்ட்லாம் நம்ம என்னென்ன வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஒன்று, இது ஃபோரு ஆண்டனா அது ஒன்று வாங்கியிருந்தேன் டிபி லிங்க்கு. அப்புறம் ஒரு த்ரீ ஆண்டனா அது ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து அடாப்டரோடு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த அடாப்டர் ஒன்று, இது அடாப்டர் வந்து தனியாக தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார். இதை இது ஒரு அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாம்சங் டிவிடி போட்டு ப்ளே பண்ணுறது, இது போட்டு இதில் ஒயர் வந்து என்கிட்ட இருக்குது, பட் எங்கே இருக்குன்னு தெரியல. நான் அதை தனி வீடியோ உங்களுக்கு போடுறேன் நான். பட் இதெல்லாம் ஓப்பன் பண்ணாமல் மேலே கவர் கூட பிரிக்காமல் இருக்குது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த கேபிள் என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். நான் தேடிட்டு ரெடி பண்ணி உங்களுக்கு இது லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இதை இது மாடல் நீங்கள் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பட் இது ப்ரைஸ் ஒர்த்து தானான்னு தெரியல. மொத்த டோட்டல் நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.